தோழர்களே. 1857 ஜெர்மனியில் பிறந்தவர். சிறு வயதிலேயே இவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்காகவும் உற்சாகம் காட்டியவர் தோழர்களே. உயர்கல்வி பயின்ற போதே ஜெர்மனியில் சமூகவாத இயக்கங்களால் ஈர்க்கப்பட்டவர். ஒரு மார்க்சிய புரட்சியாளர், பெண் புரட்சியாளர். அந்த காலத்தில் பெண்கள் அரசியல் செயலில் கலந்து கொள்ள முடியாத சூழலில் கூட பின்னணி பணிகளில் இருந்து தீவிரமாக செயல்பட்டவர். பெண் உரிமைக்காக போராடிய ஒரு எழுச்சி பெண் போராளி என்று நம்ம கிளாரா ஜெட்கினை சொல்லலாம். 1892 சமத்துவம் என்ற பெண் இதழில் ஆசிரியராக பணியாற்றியவர். வேலைவாய்ப்பு, கல்வி, வாக்குரிமை ஆகியவை பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டும்னு போராடி அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக உலகம் முழுவதும் பெண்கள் போராட்டங்களுக்காக ஒருங்கிணைப்பு முயற்சிகளில் ஈடுபட்டவர். அது மட்டுமல்ல, 1910 கோபன்ஹேகனில் நடந்த பன்னாட்டு பெண்கள் மாநாட்டில், அதாவது மார்ச் 8 என்ற பெண்கள் மகளிர் தினத்தை கொண்டாடுறோம் இல்லைங்களா, அது வந்து அறிவிக்க முன்மொழிந்தவர் கிளாரா ஜெட்கின். இன்று இது ஐநா அங்கீகரித்து உலக மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு ஒரு வருஷமா மகளிர் தினம் வந்து இந்த இவருடைய ஒரு முன்மொழிதலால இந்த மார்ச் 8 கொண்டாடப்படுகிறது. 1920 நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அது மட்டுமல்ல, 1932 ஹிட்லருக்கு எதிராக தீவிரமாக உரையாற்றியவர். இங்க எப்படி மோடியோ அது மாதிரி ஹிட்லர் அப்போ வந்து அந்த காலத்துல ஹிட்லர் ரொம்ப வந்து ரொம்ப பாசிஸ்ட், அவருக்கு எதிராக வந்து இவர் வந்து குரல் கொடுத்தவர். கிளாரா ஜெட்கின் வாழ்க்கையில் இருந்து நாம் இன்றைக்கும் என்ன கற்றுக்கொள்றோம்னா, பெண்கள் சமத்துவம் யாரும் வழங்கக்கூடிய ஒன்றல்ல, அது நாமே வந்து போராடி பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு கிளாரா ஜெட்கின் சொல்றாங்க.
கிளாரா ஜெட்கின் தன்னிச்சை அவங்களுடைய கல்வி, வேலை, குடும்பம், அரசியல் எல்லா தளங்களிலுமே பெண்களின் உரிமை மீட்டிடுவதை எதிர்க்க வேண்டும். உங்கள் குரல் உலகத்திற்கு முக்கியமானது, அதை ஒலிக்க செய்யுங்கள். சமத்துவம் என்பது பரிசாக வராது, போராடி பெற்றுக்கொள்ள வேண்டியது. வேலை செய்யும் பெண்களுக்காக சம ஊதியம், பாதுகாப்பான சூழல், மதிப்பு ஆகியவை உண்டு என்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று கிளாரா ஜெட்கினுடைய ஒரு முன்மொழிதலாக சொல்லப்படுகிறது. கிளாரா ஜெட்கின் போலவே எந்த சமூக அநீதி, யுத்தம் அல்லது பாசத்தையும் எதிர்க்கும் மனநிலை வளர்த்து கொள்ள வேண்டும். அனைத்து பெண்களுக்குமே இது ஒரு உரையா வந்து இந்த விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து பெண்கள் வந்து யாரையும் எதிர்பார்க்காம எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும், எல்லாம் புரிஞ்சு யாரையும் எதிர்பார்க்காம விஷயங்களை கற்றுக்கணும். தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப விஷயங்களிலும் சரி, பெண்கள் தன்னிச்சையாக வளரணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய சில விஷயங்களை நம்ம படிக்கும்போது தெரியுது. கிளாரா ஜெட்கின் போலவே நீங்களும் யாரையும் நம்பாமல் உங்கள் வழியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆன்லைன் மீட்டிங் மூலமாக நான் வந்து கேட்டுக்கிறேன். அதை நானும் தெரிஞ்சுக்கினேன். இது இவங்களை பற்றி படிக்கும்போது சில விஷயங்கள் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதனால் உங்களுக்கும் சில விஷயங்கள் சொல்கிறேன். இதை வந்து நீங்களும் வழி நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, என்னுடைய உரையை நான் முடித்துக்கிறேன். நன்றி தோழர்கள்.